கழக, திராவிட முன்னேற்ற கழக, விடுதலை சிறுத்தை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கட்சி, ஏனைய கூட்டணி கட்சி தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு இக்கட்டான சூழலில் ஒன்றிய அரசு நம்மை ஒடுக்கும் விதத்திலே ஆட்சி செய்யக்கூடிய நேரத்தில் அதனை எதிர்த்து ஒரு சிறந்த கதாநாயகனாக, ஒரு சூப்பர் பவர் கொண்ட முதல்வராக இன்று தமிழகத்திலே செயலாற்றி இன்று நம்மையெல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமை தோழர்களே, இதனால் வரை நாம் இந்த ஆட்சியை பாதுகாத்தது ஒரு பெரிய ஒரு போராட்டமே. அடுத்து வரும் இந்த 2026 தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்தினால்தான் நமக்கு இந்த தமிழ் இனத்திற்கு பாதுகாப்பு கிட்டும், தொடர்ச்சியாக தமிழர் இனம் முன்னேற்றம் அடையும். அந்த வகையிலே திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் இட்ட கட்டளையின்படி தொடர்ச்சியாக திராவிடர் கழக இளைஞரணி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்தும் நன்றி தெரிவித்தும் விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக திமுக தோழர் கிருஷ்ணன் அவர்களை அன்புடன் 5 நிமிடம் பேச அழைக்கிறேன்.
திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுகின்ற தமிழ்நாட்டில் மத சார்பற்ற ஆட்சி செய்யும் நமது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களை பாராட்டுவதற்கு இன்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கும் தோழர்களே, நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பங்கு பெற்று அவர்களுக்கு துணையாக செயல்படுகின்ற அனைத்து கட்சி தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இப்பொழுது இங்கே சமுதாய பிரச்சனைக்காக நம்முடைய பெரியாருடைய பெயரை வைத்த காரணத்திற்காக தமிழ்நாட்டு முதல்வருக்கு மட்டும் பெருமை கிடையாது. ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், சற்று ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகமும் இதே கொள்கையை கையாண்டு பெரியார் இல்லாத ஆட்சியும் செய்தது இல்லை. அதே போல் இன்றைக்கும் அவருடைய பெயரிலே இயங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெரியாரை மறந்தது இல்லை. அவருடைய கொள்கை ரஷ்யாவின் தலைநகரம் மாஸ்கோ வரையும் சென்று இந்த தமிழர்கள் உயர்வுக்காக பாடுபட்டவர் தந்தை பெரியார் என்று சொன்னால் இந்தியாவிலே யாரும் இல்லை. பெரியோர்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், சமுதாய பணியிலே தன்னை ஈடுபாடு கொடுத்து தன்னை தன் பின்னால் வருகின்ற தமிழர்களை பாதுகாத்து அவர்களுக்காக போராடி தன்னுடைய வாழ்வையே பயணித்து அவர்களுக்காக சாதனை செய்த தந்தை பெரியாரை எந்த ஆட்சி வந்தாலும் மறக்க முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். காரணம் என்னவென்று சொன்னால், 1971ஆம் ஆண்டிலே தமிழக முதல்வராக செயலாற்றிக் கொண்ட தந்தை தலைவருடைய சிலையை திறந்தது திராவிடர் கழகம்தான். அன்று அன்னை அம்மையாருடைய தலைமையிலே வெலிங்டன் தியேட்டர் அருகிலே பந்தல் போட்டு அண்ணா சாலையில் கலைஞருடைய சிலையை திறப்பதற்காக ஏற்பாடு செய்தது திராவிடர் கழகம். அப்பொழுதுதான் திராவிடர் கழகத்திலே தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றை விதைத்தார். அதை உங்களுடைய 71 நடந்த செய்தியை உங்களிடம் இப்போது நான் சமர்ப்பிக்கின்றேன். என்னவென்று சொன்னால், வேலூர் மாவட்டத்திலே இருந்து பல கோயில் நிர்வாகிகள் எல்லாம் தந்தை பெரியாரை சந்திப்பதற்கு வருகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் வேலூரிலே நடைபெறுகின்ற விநாயகர் கோயில் விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும், நீங்கள் வர வேண்டும் என்று எல்லோ வந்த அத்தனை பேரும் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை தலைவர் பெரியார் அவர்கள், என்ன நானே இப்படிப்பட்ட சமூக சேவைக்காக கடவுளே இல்லை என்று சொல்லுகின்ற காலத்தில் என்னை அழைக்கிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டார். அப்பொழுது அங்க வந்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும் என்று ஒரு கட்டளையை சொல்லி அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு வேலூர் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற கோயில் திருவிழாவிலே தந்தை பெரியார் அவர்கள் கலந்து கொள்ளுகிறார்கள். அப்பொழுது அங்கு வந்த அத்தனை பேர்களும் தந்தையுடைய நெத்தியிலே பட்டையை தீட்டுகிறார்கள், கழுத்திலே உத்திராட்ச கொட்டையை கட்டுகிறார்கள். என்னவென்று அங்கே இருந்த மக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்த்து, இது என்ன கோயிலுக்கு அழைத்து கொண்டு, இல்ல இல்ல, அவர்கள் என்ன செய்தாலும் செய்யட்டும், நான் இந்த விழாவிலே கலந்து கொள்ள பேச இருக்கிறேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னபோது அவர் என்னவென்று சொன்னார் என்று சொன்னால், உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாம் முன்னேறுவதற்கு என்னுடைய தலையிலே பட்டையை தீட்டினாலும் கழுத்திலே கொட்டை தீட்டினாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று மார்த்தட்டி பேசிய தந்தை பெரியார் அவர்களுடைய செயலால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கும் இன்றைக்கும் நல்லாட்சியை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நல்லாட்சியை செய்து கொண்டிருக்கின்ற தலைவர் தளபதியார் அவர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்தி நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
காரணம் என்னவென்று சொன்னால், ஆட்சியிலே அமர்ந்ததும் மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தார். மகளிருக்கு கல்லூரியில் இலவச பள்ளி முதல் கல்லூரி வரைக்கும் படிப்பதற்கு அனுமதி தந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த தமிழகத்தினுடைய முதல்வராக விளங்குகின்ற நம்முடைய முதல்வர் தளபதியார் அவருடைய புகழை நீங்கள் சொல்லி நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அவருடைய செயலிலே மற்ற மாநிலத்திலே இருப்பவர்கள் எல்லாம் அவருடைய ஆட்சியை நன்றாக புரிந்து கொண்டு அவர் செய்கின்ற செயலை எல்லாம் எடுத்து கூறுகின்ற அளவிற்கு இங்கே நம்முடைய தமிழ்நாடு உயர்ந்து இருக்கிறது. ஆகவேதான் இதையெல்லாம் எனக்கு இங்கே முன்னே பேசியவர்கள் சொன்னார்கள், கிருஷ்ணன் அவர்கள் 5 நிமிடம் பேசுவார்கள் என்று. நிச்சயமாக உண்மையாக நான் இன்னும் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய பேச்சாற்றல், அறிவாற்றல் அத்தனையும் நான் கேள்விப்பட்டு கேட்டவன். நீங்கள் என்னை பார்த்து இப்பொழுது ஏதோ ஒரு மாணவனுடைய அளவிலே நான் நின்று கொண்டு பேசுவதாக நினைத்து எனக்கு வயது அதிகமாகிவிட்டது. ஆகவேதான் தந்தை பெரியார் அவர்கள் சிந்தாதிரிப்பேட்டை மீரா சாஹிப் தெருவிலே வசித்த காலத்தில் இருந்து இப்பொழுது தந்தை பெரியார் மாளிகை வந்த காலத்தில் இருந்து எங்களை எல்லாம் வழி நடத்தி செல்லுகின்ற திராவிடமணி காலத்தில், வட்ட செயலாளர் திராவிடமணி காலத்திலும், அண்ணன் மு க ச கன்னியப்பன் காலத்திலும் நாங்கள் எல்லாம் இந்த திராவிட கழகத்தில் ஈடுபாடு கொண்டு வளர்ந்தோம், வளர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதற்கு முக்கிய காரணம் அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளராக வட்டத்தில் பணியாற்றிய என்னுடைய அன்பு தம்பி ஜே கிருஷ்ணமூர்த்தி சேவை மறக்க கூடாது. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ பேர்கள் வருகிறார்கள், போகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ பேர்கள் பதவி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் துணையாக இருந்திருக்கின்றோம். அவருடைய நிர்வாகத்தில் 11 பேர் அடங்கிய ஒரு நிர்வாகத்தில் 9 பேர் கொண்ட நண்பர்கள் எல்லாம் மத்திய அரசு ஊழியராகவும் மாநில அரசு ஊழியராக இருந்த காரணத்தினால், அவரு எங்களை எல்லாம் வழி நடத்தி சென்ற காரணத்தினால், அவருக்கு பக்கபலமாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த வட்டத்திலே யாராக வந்தாலும் சரி, எவர் நின்றால் தோல்வியை சந்திக்காத ஒரு காலமாக இருந்த காலத்தில் திமுக வேட்பாளர் ஒருவரிடத்தில் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோம். எதற்கு நான் இதை சொல்லுகிறேன்? அன்றைக்கு இருந்த பெரியோர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றியவர்கள்.
அவருடைய எண்ணங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை எடுத்துரைத்தவர்கள். ஆகவே பெரியவர்களே, நண்பர்களே, வருங்காலத்தில் இப்பொழுது 2026 தேர்தல் நடைபெறுகிறது. அப்பொழுதும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும், இது உறுதி. ஏன் என்று சொன்னால் தமிழக மக்கள் யாரும் சிதைந்து போகவில்லை. அவர்கள் சிதைந்து போவார்கள், நாம் ஆட்சிக்கு வரலாம் என்று மாற்றுக் கட்சி தோழர்கள் விரும்பினால் அவர்கள் வரட்டும். நம்முடைய கட்சி தலைவர் போட்ட ஆணைகளை அவர் எப்படி செய்வார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் பெரியவர்களே, நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட கழகத்திற்கும் இரட்டை குழல் துப்பாக்கியாக இந்த எழும்பூர் தொகுதியிலே ஒரு வரலாறு உண்டு. ஒன்று சேத்பட், ஒன்று பெரியமேடு. இந்த சேத்பட் ஒரு பெரியமேடும் சேர்ந்தால்தான் வெற்றி என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அதே போல நாம் வருங்காலத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த சூப்பே தமிழமுதன் அவர்களை 5 நிமிடம் பேச அழைக்கிறோம்.
மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யாரெங்கு மறப்பார். பெரிய.